வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற வீதியில் பல்கலைக்கழக மாணவர்களை கலைப்பதற்கு இன்றும் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம். மின்சார நெருக்கடி தொடர்பில் பொறியியலாளர்களும் ஊழியர் தொழிற்சங்கங்களும் பரஸ்பர குற்றச்சாட்டு. வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பில் எதிர்த்து வாக்களிக்க உள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவிப்பு. சம்பள பிரச்சனையை வைத்து மலையக அமைச்சர்கள் அரசியல் லாபம் தேடுகின்றனர். மஹிந்த அமரவீர சபையில் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு பேரணியை பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் கலைப்பதற்கு போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக சமூகவியல் மற்றும் மொழிப்பீடத்திற்கு தகுதி பெற்ற முப்பத்தி மூன்று மாணவர்கள் உள்வாங்கப்படவில்லை என குற்றஞ்சாட்டி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சுதேச மருத்துவக் கல்லூரிக்கு அருகில் ஆரம்பமான பேரணி பாராளுமன்ற சுற்றுவட்டத்தை சென்றடைந்தது. மாணவர்கள் பாராளுமன்றம் நோக்கி பயணிப்பதற்கு முயற்சித்தனர். பேரணி காரணமாக பத்திரமுல்லை, ராஜகிரிய மற்றும் பொல்துவ சந்திகளை அண்மித்த பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக மாணவர்களின் பேரணியை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
அண்மையில் தோல்வியடைந்த இரண்டு அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளுக்கு இன்று குறைநிரப்பு பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது.
இன்று சமர்ப்பிக்கப்பட்ட குறைநிரப்பு பிரேரணையின் பெறுமதி இருநூற்று எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவாகும். இதற்கு நேற்று அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடும் மேல் மாகாண மற்றும் பெருநகர் அபிவிருத்தி அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடும் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் தோல்வியடைந்தது.
வரவு செலவு திட்டம் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. வாக்கெடுப்பின் பொழுது தாம் செயற்படவுள்ள விதம் தொடர்பில் சில கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
රටේ ආදායම
நாடு வருமானமாக பெறும் தொகையை போன்றதொரு மடங்கை அடுத்த வருடம் கடன் செலுத்த வேண்டியுள்ளது. ஆகவே செலவுகள் இரண்டு மடங்கு அதிகரித்துள்ள சந்தர்ப்பத்தில் எவ்வாறு சம்பளம் வழங்குவது? நாட்டின் திரைசேரியின் பணத்திற்கு என்ன நடக்கின்றது? ஆகவே அவர்கள் கூறும் சுவாரஸ்யமான விடயங்களை நிறைவேற்ற முடியாது. இதுவே உண்மையான நிலைமை. நாட்டை கடன் சுமைக்குள்ளாக்கும் இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் என்ன செய்வது? அரசியல் சதித்திட்டங்களை தீட்டுவோருக்கு செயற்குழு கூட்டத்திற்கு சென்று கல்லடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஐந்தாம் திகதி அனைவரும் வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். இரண்டாம் வாசிப்பிற்கு மக்கள் விடுதலை முன்னணி எவ்வாறு எதிர்ப்பை தெரிவித்ததோ அவ்வாறே மூன்றாம் வாசிப்பிற்கும் எதிர்ப்பு தெரிவிப்போம். இந்த வரவு செலவு திட்டம் மக்களுக்கு ஐந்து சதம் அல்ல, மூன்று சதத்திற்கும் பிரயோசனமில்லை.
රටේ ජනතාවට ප්‍රතිඵලයක් නැති අයවැයක්.
අපි අයවැයට විරුද්ධයි sri lanka නිදහස් පක්ෂය හැටියට. හෙට දවසේ පස්වරු හතරට
sri lanka சுதந்திர கட்சி வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நாளை பிற்பகல் நான்கு மணிக்கு எமது கட்சியின் பாராளுமன்ற குழு கூட உள்ளது. அதன்போது நாம் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்க உள்ளோம். இந்த வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதியின் மூன்று அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு காணப்படுகிறது. பல தொழில்நுட்ப விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட வேண்டியுள்ளது. நாம் ஒருபோதும் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதில்லை, அது உறுதியானது. அரசாங்கத்தை கவிழ்க்கும் எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் அதற்கு sri lanka சுதந்திர கட்சி முன்னுரிமை வழங்கி ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும். எனினும் இந்த வரவு செலவு திட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐக்கிய தேசிய கட்சியாக வாக்களிப்பதனால் அவர்களுக்கு போதுமான வாக்குகள் காணப்படுகின்றன. அதுவே உண்மை.
ඡන්ද ප්‍රමාණය අයවැයට තියෙනවා. ඒක තමයි ඇත්ත යථාර්ථය.
பெருந்தோட்ட கைத்தொழில், மலைநாட்டு புதிய கிராமங்கள் மற்றும் தபால் சேவைகள் அமைச்சுகளுக்கான ஒதுக்கீடுகள் மீதான விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது.
තමුන්නාන්සේලා කිව්වා කණ්ඩායමක් විදියටම රුපියල් දාහේ වැටුප් වැඩිවීම දුන්නේ නැත්නම් අමාත්‍ය ධුර වලින් අයින් වෙනවා කියලා කිව්වා. අයින් වීම කෙසේ වෙතත් ඒ ජනතාවගේ ප්‍රශ්නේ විසඳුණාද කියලා මං අහන්න කැමතියි.
අපි කිව්වා අඩුම ගාන රුපියල් පනහ දවසකට ආණ්ඩුව දෙනවා කියලා කිව්වා. ඒක දුන්නත් අයින් වෙනවා කියලා. ඒක දැන් කැබිනට් පත්‍රිකා දාලා ඒක ඒක දෙන්න කටයුතු කරා නවීන ඇමතිතුමා දැන් ඇවිල්ලා.
ඔය තාම දුන්නේ නෑනේ.
දැන් දෙනවා මේ මාසෙ දෙනවා ඒක.
ඒක තමයි. ඉතින්. හැබැයි පටන් ගත්තේ දාහ දක්වා සටනට තමයි ඔබතුමන්ලා ගියේ.
ඔබතුමාගේ යාළුවා පටන් ගත්තා.
නෑ, අපේ යාළුවා කවුද? කවුරුණත්
எமது நண்பர் யார்? யாராக இருந்தாலும் நீங்களும் அந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டீர்கள். வடிவேல் சுரேஷ் அவர் எமது நண்பர் ஆவார். அவர் ராஜாங்க அமைச்சராக உள்ளார். விலகுவதாக அவரும் கூறினார். இந்த போராட்டத்திற்குள் பிரவேசிப்பதாக அனைவரும் கூறினர். ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இந்த பக்கம் வந்து மீண்டும் அந்த பக்கம் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் சென்றமை எமக்கு இருக்கிறது. அவர்கள் தற்போது மௌனமாக உள்ளனர். இந்த அப்பாவி மக்களை பயன்படுத்தி அரசியல் லாபங்களை பெற தயாராக வேண்டாம்.
දේශපාලන වාසිය
நான் அரசியல் லாபங்களை பெற்றுக் கொள்வதில்லை. உங்களை விடவும் பெருந்தோட்ட மக்கள் தொடர்பில் நான் நன்கு அறிவேன். ஆயிரம் ரூபாய் சாத்தியப்படாது என நான் தொடர்ந்தும் கூறினேன். முதலாளிமார் சம்மேளனத்துடன் கலந்துரையாடி நியாயமான சம்பளத்திற்கு செல்ல வேண்டும் என நான் கூறியிருந்தேன்.
හැබැයි ඒ සේවකයන්ගේ
அந்த தொழிலாளர்களின் பாரிய பிரச்சனை ஒன்று உள்ளது. சம்பளம் மாத்திரமல்ல, அத்தியாவசிய அடிப்படை வசதிகள் கிடைக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு கல்வி கற்க சிறந்த பாடசாலைகள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, சுகாதார வசதிகள் தொடர்பான பிரச்சினை காணப்படுகிறது. வீட்டு பிரச்சினை உள்ளது, வீதிகள் தொடர்பான பிரச்சினை உள்ளது.
ඒ අයගේ මාර්ගවල ගැටලුවක් තියෙනවා.
நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போது எதனையும் செய்வதில்லை, பேசுவதும் இல்லை. எதிர்க்கட்சியானதும் பேசுகின்றீர்கள்.
නෑ, අපි ආණ්ඩු බලය තියෙන වෙලාවෙත් කතා කරා.
இல்லை, நாங்கள் ஆட்சியில் இருந்த போதும் பேசினோம்.
ඇමතුමා වැරදි ඔබතුමාගේ මතය.
உங்களின் கருத்து தவறாகும்.
මම හැමදාම ආණ්ඩු බලය තියෙන වෙලාවේ කතා කරපු දේ තමයි විරුද්ධ පක්ෂයට ගියාම කතා කරන්නේ.
ஆட்சியில் இருந்த போது பேசிய விடயங்களையே எதிர்க்கட்சிக்கு சென்ற பின்னரும் நான் பேசுகிறேன். ஆட்சியில் இருக்கும் போது ஒரு விடயத்தையும் ஆட்சியில் இல்லாத போது ஒரு விடயத்தையும் நாம் கூறுவதில்லை.
අපි එහෙම බලය තියෙනකොට එකක්, බලය නැති වෙනකොට එකක් කියලා නෑ. අපි අපිට ආණ්ඩුවට එන්න ඕනේ නෑ.
அரசாங்கத்திற்குள் வரவேண்டிய தேவை எமக்கில்லை.
හැබැයි අපිට ඕන රට වෙනුවෙන් ජනතාව වෙනුවෙන් යමක් වෙනවා නම්, හොඳ දෙයක් වෙනවා නම් අපි අනිවාර්යයෙන්ම ඒකට මැදිහත් වෙනවා.
எனினும் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த விடயம் ஒன்று இடம்பெறுகிறது என்றால் நாம் நிச்சயமாக அதில் தலையீடு செய்வோம், தேவையான உதவிகளை வழங்குவோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ඒකට අවශ්‍ය උදව් උපකාර කරනවායි කියන එකත් මම මේ අවස්ථාවේ සඳහන් කරන්න කැමතියි.
ராஜாங்க அமைச்சர் சுரேஷ் மௌனமாக உள்ளார்.
අපේ සුරේෂ් රාජ්‍ය ඇමතිතුමා නම් නිහඬ වෙලා ඉන්න, මොකද එතුමා දාහේ සටනේ හිටියා.
ஏனெனில் அவர் அந்த போராட்டத்தில் இருந்தார்.
ඇමතුමා කියන වගේ ඒ දවස්වල ඒ ආණ්ඩුව අවුරුදු දහයක් පහළොවක් ඉන්නකොට කටයුතු කරලා තිබ්බනම් මෙයාලට කන්ද උඩට සිංගප්පූරු වෙලා ඇති. රුපියල් දහයක් නෙවෙයි දෙදහක් දෙන්න පුළුවන් කමක් තිබුණා.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, එතුමා පෙට්‍රල් ගහ ගන්නවට මං කැමති නෑ. මොකද
பிரதி சபாநாயகரே, அவர் பெட்ரோலை பூசிக்கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை. பெட்ரோல் போத்தல் ஒன்றை எடுத்து வந்து தீ வைத்துக் கொண்டால் எமக்கு பாரிய பாதிப்பு ஏற்படும், பாராளுமன்றத்திற்கும் பாதிப்பு ஏற்படும். எமது பிரதேசங்களில் தோட்டங்கள் இல்லை. எனினும் நாட்டு மக்கள் தொடர்பில் பேசுவது எமது பொறுப்பாகும். பெருந்தோட்ட மக்கள் பாரிய பிரச்சனையை எதிர்நோக்கியுள்ளனர். நான் ஒரு அரசாங்கத்தை கூறவில்லை. பெருந்தோட்ட மக்களை சாதாரணமாக நடத்துவதற்கு அனைத்து அரசாங்கங்களாலும் இயலாமல் போயுள்ளன. அந்த மக்களும் இந்த நாட்டின் பிரஜைகளாவர்.
මේ රටේ පුරවැසියන්.
இன்று வடகிழக்கு பிரச்சனை எப்படி ஐநா சபைக்கு போயிருக்கின்றதோ அதே போல இந்த இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் இங்கு முடியாவிட்டால் ஐநாவுக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இன்று பாராளுமன்றத்திலே கிட்டத்தட்ட பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலகட்டங்களிலாவது மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தோட்ட தொழிலாளர் என்பது இந்த சமூகத்திலே ஒதுக்கப்பட்ட மக்கள் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கிளைபோசைட் பாவனை தோட்டப்புறங்களிலே நூற்றாண்டு காலமாக இருந்து வந்திருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் இந்த கிளைபோசைட்டின் ஊடாக கீழ் பிரதேசங்களில் உள்ள நீர் தேக்கங்களாக இருக்கலாம், குளங்களாக இருக்கலாம், ஆறுகளாக இருக்கலாம், அவற்றின் அவற்றிலே இந்த கிருமி இந்த இந்த புல்நாசில் வந்து கலப்பதை பற்றி எவ்வித பிரச்சனையும் முன்பெல்லாம் இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அது ஏற்பட்டிருக்கின்றது. முன்பெல்லாம் தோட்டப்புறங்களிலே கான்கள் வெட்டப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது அது இல்லாமல் போயிருக்கின்றது. இதன் இல்லாமல் காரணமாக இவ்வாறு கிருமிநாசினிகள் புல்நாசினிகள் தெளிக்கப்பட்ட பின் பெரிய மழை பெய்யும் போது அவை அனைத்தும் கழுவிக்கொண்டு கீழே உள்ள நீரோடைகளில் வந்து அது கலக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා වෙලාව නම් ඇත්තටම ඉවරයි.
அது நவீன் திசாநாயக் அவர்கள் தோட்ட கம்பெனிகளுக்கு ஒரு கட்டளையை இட வேண்டும், பணிப்புரை இட வேண்டும். ஒவ்வொரு தோட்டத்திலும் கிளைபோசேட் பாவனையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு தோட்டத்திலும் கட்டாயம் இந்த கான்கள் அமைக்கும் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்ற ஒரு பணிப்புரை அவர் விடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு.
மலையக தன்னெழுச்சி இளைஞர்களினால் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய ஆவணம் பிரித்தானிய தூதரகம் மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இன்று ஒப்படைக்கப்பட்டன.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி தன்னெழுச்சி இளைஞர்களால் கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டன. மக்களின் கையெழுத்துக்கள் அடங்கிய ஆவணம் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இன்று ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து பிரித்தானிய தூதரகத்திற்கு சென்ற தன்னெழுச்சி இளைஞர்கள் கையெழுத்துக்கள் அடங்கிய ஆவணத்தை கையளித்தனர்.
வெறுமனே இந்த அற மலையக அரசியல் தலைமைகள் கடந்த காலங்களைப் போன்றே இம்முறையும் மலையகத்திற்கு பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மக்கள் இந்த பொய்யான பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம். இவர்கள் நம்மளை ஏமாற்றி விட்டார்கள்.
தோட்டத்துறை ஏதோ அரசரை போலவும் நாங்கள் இன்னும் அடிமைகள் போலவே நாங்கள் இருந்து வருகின்றோம். மேற்படி விடயங்கள் சம்பந்தமாக இருநூறு வருடங்களுக்கு முன்னர் எங்களது எங்களது பெற்றோரை கொண்டு வந்து குடியேற்றிய பிரித்தானிய தூதுவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். அதே போல் இந்திய தூதுவராளருக்கும் விளங்கப்படுத்தியிருக்கின்றோம்.
அரசியல்வாதிகள் எங்களை எந்த வழியில் ஏமாற்றி இருந்தாலும் இந்த இளைஞர்களினால் அந்த ஏமாற்றப்பட்ட இடங்கள் மறுசீரமைக்கப்படும் என்பது என்னுடைய நீண்ட நாள் ஒரு எதிர்பார்ப்பு.
ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் அகிம்சா வழியிலும் மற்றும் வேறு வடிவங்களிலும் தொடர்ந்து நடைபெறும்.
நாற்பது ரூபா ஒரு கிலோ கொழுந்துக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருந்ததை இருபத்தஞ்சி ரூபாயும் முப்பது ரூபாயும் முப்பத்தஞ்சு ரூபா மாத்திரமே மட்டும்தான் அவங்களுக்கு வழங்கப்படுது.
எங்களை ஒரு பக்கம் இவர் தொண்டம் ஆறுமுக தொண்டமா ஐயா வடிவேல் சுரேஷ் அவங்களாம் ஏமாத்திட்டாங்க. இவர் இவர் செத்துட்டார். யார் வடிவேல் சுரேஷ் செத்துட்டார். பார்லமெண்டத்தில் நெருப்பு வச்சு கொண்டு செத்துட்டார். பிரதமரை சந்திச்சேன்னு சொல்லி சொன்னீங்க. உங்களுக்கு சரியான அடி ஒரு தீர்மானம் வந்து கிடைக்கல. அப்போ தீர்மானம் கிடைக்காட்டி நீங்கள் மக்கள்கிட்ட பிரதிநிதி தானே, நீங்கள் வந்து விலகி போங்க. பார்லிமெண்டத்துலேருந்து நீங்கள் விலகி போங்க.
மலையகத்தில் இன்று இவ்வளவு போராட்டங்கள் நடந்து இதுவரைக்கும் எமது மக்களுக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கவில்லை. இதுக்கு இதில் வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுக்காமல், முடிவு கட்டாமல் இந்த போராட்டத்தை நிறுத்த மாட்டோம்.
கம்பளை நாவலப்பேட்டை பிரதான வீதியூடான போக்குவரத்து இன்று சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் முற்றாக தடைப்பட்டது. வீதியொன்றை புனரமைத்து தருமாறு கோரி முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கையே இதற்கு காரணமாகும்.
சேதமடைந்துள்ள மரியாவத்தையிலிருந்து உடுகம வரையான வீதியை புனரமைத்து தருமாறு கோரி வல்ஹாகுட, தெம்பிலிகல, வரக்காப்பட்டிய, உடுகம உள்ளிட்ட சில கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இன்று முற்பகல் ஒன்பது முப்பது அளவில் எதிர்ப்பு நடவடிக்கையை ஆரம்பித்தனர். சுமார் கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதி சுமார் பத்து ஆண்டுகளாக புனரமைக்கப்படவில்லை என தெரிவித்து கம்பள நாவலப்பிட்டி பிரதான வீதியை மரியாவத்த பகுதியில் மறித்து மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். வீதியில் உள்ள கிடங்குகளில் யானைகளை குளிப்பாட்ட முடியும். கர்ப்பிணி தாய்மார் இந்த வீதியில் முச்சக்கர வண்டியில் பயணிக்கின்ற போது பிரசவமாகிறது. இந்த சிறிய வீதியை புனரமைக்க முடியாவிட்டால் எவ்வாறு நாட்டை கட்டி எழுப்ப முடியும்?
එක්දාස් නවසිය හැත්තෑ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு இந்த வீதியை அமைக்க ஆரம்பித்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழு அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வந்தன. அவர்களால் ஏழு கிலோமீட்டர் வீதியை அமைக்க முடியாமல் போனமை தொடர்பில் பிரதேச மக்கள் என்ற வகையில் நாம் கவலை அடைகிறோம். எதிர்ப்பு நடவடிக்கையினால் கம்பளையில் இருந்து நாவலப்பிட்டி வரையான பிரதான வீதியூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டது. பின்னர் எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட இடத்திற்கு போலீசார் சென்றபோது அமைதியின்மை ஏற்பட்டது. போக்குவரத்திற்காக உள்ள வீதியை மறிப்பது சட்டவிரோதமானது. வீதிகளை அமைக்க வேண்டியது போலீசாரின் கடமை அல்ல. எனினும் எம்மால் உதவ முடியும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வரவழைக்கிறோம். பின்னர் உங்களுடைய குழு வந்து அவர்களோடு கலந்துரையாடி வீதியை அமைத்துக் கொள்ளுங்கள்.
සාකච්ඡා කරලා ඒක හදාගන්න.
අපි දන්නවා මහ ජනතාවට අවහිරයක්.
மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுகின்றமை எமக்கு தெரியும். அதே போன்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வீதியால் துன்பப்படுகின்றனர். இவரிடம் கேளுங்கள், இந்த வீதியில் குழந்தைகள் பிரசவிக்கப்படுகின்றன. உங்களுக்கு அது புரியாது.
මේ පාරේ ඔබතුමාලාට ඒක තේරෙන්නේ නැහැ.
எதிர்ப்பு நடவடிக்கையில் கலந்து கொண்டிருந்த தேரர் ஒருவர் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்.
පොඩ්ඩක් ඉන්න. හෙලෝ හෙලෝ, මේ කිරියල්ල ඇමතුමාද කතා කරන්නේ?
அமைச்சர் கிரியல்லவா கதைக்கின்றீர்கள்? நான் நாவலப்பிட்டி வீதியிலிருந்து கதைக்கின்றேன். வீதி ஒன்றை அமைத்துக் கொள்வதற்காக நாம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். உங்களுடன் இங்கு கதைப்பதற்கு போலீஸ் அதிகாரி ஒருவர் இல்லை, பிரதேச செயலாளர்கள் இல்லை, மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. இதற்கு தீர்வு என்ன? அமைச்சர் அவர்களே, நாம் நாவலப்பிட்டி வீதியை திறக்கப் போவதில்லை.
මේකට ගන්න විසඳුම අපි නාවල පිටිය පාර අද අරින්නේ නෑ ඇමතුමා.
நான் பெருந்தெருக்கள் அமைச்சராக இருந்தபோது கூறியிருந்தால் அமைத்து கொடுத்திருப்பேன் அல்லவா?
කඟවරට කෝරළේ සභාපතිතුමා
கங்கவட்ட கோரளியின் தலைவர் கூறுகிறார், ஐநூறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாம். ஒதுக்கப்பட்ட பணத்திற்கு என்ன நடந்தது என தெரியாதாம். திருடப்பட்டதோ தெரியவில்லை. சுமார் ஆயிரம் பேர் வீதியில் இறங்கியுள்ளனர்.
ඇමතුමා ඔබතුමාගේ හැකියාව ඔන්න නෑ නෑ ඔබතුමාගේ එතුමාගේ එතුමා එතුමාගේ හැකියාව එතුමාගේ එතුමාගේ දක්ෂතාවය ඒක කිරියල්ල ඇමතුමාගේ
அமைச்சர் கிரியல்லவின் திறமையே அது. நீங்கள் உரையாடும் விதம் மகா சங்கத்தினரே உங்களுக்கு சனப்பிரசாதனி என்ற கௌரவ நாமத்தை வழங்கினர். இது அமைச்சரின் தொலைபேசி இலக்கம்.
ඒ කරන විදියට නම්බර් එක ඇමතුමාගේ මේ කිරියල්ල ඇමතුමාගේ නම්බර් එක.
அமைச்சர் கிரியல்லவே கதைத்தார்.
එතුමා අපිට බැනවැදිච්ච එක තමයි කරේ පරබල්ලෝ කියලා නේද? මෙතන ඔක්කොම පරබල්ලෝ කියලා.
எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட பகுதிக்கு இன்று பகல் மத்திய மாகாண உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் நிலூகா புலத்கே சென்றிருந்தார்.
தேரர் அவர்களே, பணம் வழங்க முடியாது என கூறவில்லை. ஆனால் அமைச்சினூடாக கதைக்க வேண்டும். வரவு செலவு திட்டமும் உள்ளது. அந்த பிரச்சினைகளும் உள்ளன.
அவர்களுக்குள்ள பிரச்சினை இவை அல்ல. அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதே அவர்களின் பிரச்சினை. அதனாலேயே நாம் போராடுகிறோம். அவர்கள் இதனை உணர வேண்டும். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக பேச்சுவார்த்தைக்கு நேரம் ஒதுக்கி எழுத்து மூலம் வழங்கப்பட்ட உறுதிப்பாட்டினை அடுத்து சுமார் ஐந்து மணித்தியாலங்களாக முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை முடிவுக்கு வந்தது.
இந்த சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்ல இன்று பிற்பகல் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். தனது கூற்றினால் ஒரு தேரருக்கோ அல்லது மகா சங்கத்தினருக்கு களங்கம் ஏற்பட்டிருந்தால் ஒரு பௌத்த பிரஜை என்ற வகையில் அது குறித்து கவலை அடைவதாக அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்ல தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
தான் பாராளுமன்ற அலுவலகத்தில் வேலைப்பளுவுடன் இருந்த சந்தர்ப்பத்தில் தொலைபேசி அழைப்பு வந்ததாக லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திய அனாமதேய ஆர்ப்பாட்டக்காரர் ஐநூறு லட்சம் ரூபாவை சூறையாடியதாக பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்தமையினால் தாம் கோபத்துடன் பதிலளித்ததாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது பதில் தேரர் ஒருவருக்கு வழங்கப்பட்டது அல்லவெனவும் அது அச்சுறுத்தும் பாணியில் அழைப்பு ஏற்படுத்திய ஆர்ப்பாட்டக்காரருக்கே வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். செய்தி ஒளிபரப்பை கண்டபோதே தம்முடன் தொலைபேசியில் உரையாடியவர் தேரர் ஒருவர் என்பதை தாம் அறிந்து கொண்டதாகவும் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவின் அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தவும் இன்றைய விவாதத்தில் பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
வலிந்து காணாமல் செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதில் இபிடிபியின் பேரும் அடிபட்டது. காணாமல் போக செய்யப்பட்டமை தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உண்மை கண்டறியப்பட வேண்டும் என இந்த புதிய ஆட்சியில் நடைபெற்ற பல விசாரணைகளில், உதாரணமாக கொழும்பில் கடத்தப்பட்ட பதினோரு மாணவர்கள், அதை விட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்கள், ஜோசப் பரராஜசிங்கம், மகேஸ்வரன் போன்றவர்கள் அந்த கொலைகளெல்லாம் விசாரணை கூடாக அந்த கொலைகளை யார் செய்தார்கள் என்பது அம்பலமாகி இருக்கின்றது. அதுபோல ஏனைய கொலைகளையும் இந்த அரசாங்கம் விசாரித்து உண்மை நிலைமையை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தமிழ் அரசியல்வாதியில் ஒருவர் கடந்த யுத்த காலங்களில் மன்னாரில் விடத்தல் தீவு போன்ற பகுதிகளுக்கு பொருட்களை கடத்தி பல மடங்கு அதிக விலையில் எமது மக்களுக்கு விற்பனை செய்து எமது மக்களை சுரண்டி கொளுத்தவர் இன்று இங்கு வந்து அந்த மக்களுக்கான நீலி கண்ணீர் வடிக்கின்ற போது சாத்தான்கள் வேதம் ஓதுவதை நேரிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர் தொடர்பில் மேலும் என்னுடைய அடுத்தடுத்த பேச்சுக்களில் நான் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல இருக்கின்றேன். பாடன்.
Crocker?
කිඹුල් කඳුළු හලන්නේ කවුද?
I refer to uh, no, one of the, I didn't mention one of the T N A M P, not you.
Can you mention a name? Can you? Ah, okay, okay.
அலரி மாளிகையிலே செயற்பாடுகளை முன்னெடுக்கும் ஒரு சர்வதேச முகவர் நிறுவனம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் அண்மையில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. அதனை நாங்கள் தற்பொழுது பார்ப்போம்.
අරලියගහ මන්දිරය ඇතුලේ තමයි
மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷன் எனப்படும் அமெரிக்க நிறுவனத்தின் அலுவலகம் அலரி மாளிகைக்குள்ளேயே நிறுவப்பட்டுள்ளது. பிரதமர் அண்மையில் அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்தார். இலங்கையில் காணி அளவீட்டிற்காக நூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்கு செலவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் காணி அளவீட்டு நடவடிக்கையை எந்த நிறுவனத்திற்கு வழங்குவது என்பதை தீர்மானிப்பதற்கான உபகுழுவில் நான்கு அமெரிக்கர்கள் உள்ளனர். இது வெள்ளையர்களின் நாடா? இது உங்களுக்கு தெரியாது. இது அலரி மாளிகைக்குள்ளேயே முன்னெடுக்கப்படுகிறது. சாகல ரத்நாயக்க இதனை அறிவார்.
දන්නවා. ඔය ඉන්නේ සාගල රත්නායක මහත්තයා දන්නවා.
මිලේනියම් චැලෙන්ජ්
மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷனா அல்லது வேறு அமெரிக்க நிறுவனமோ அலரி மாளிகைக்குள் அலுவலகம் ஒன்றை அமைக்கவில்லை.
කළා නෑ.
உங்கள் முன்னிலையில் என்னால் இதனை நிரூபிக்க முடியும். நிரூபிக்க முடியாவிட்டால் ராஜினாமா செய்ய வேண்டும்.
இவ்வாறு பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச மீண்டும் இது குறித்து இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
සාගල රත්නායක මහත්තයෝ මං දැන් අද ඔප්පු කරනවා. දැන් තමුන්නාන්සේ ඉල්ලා අස් වෙන්න ඕනේ.
சாகல ரத்நாயக்கவின் கவனத்திற்கு இன்று நான் நிரூபிக்கிறேன். நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அலரி மாளிகையின் கடிதம் ஒன்றை நான் பெற்றுள்ளேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இது எழுதப்பட்டுள்ளது. டபிள்யூ எச் கருணாரத்னவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாராளுமன்ற மறுசீரமைப்பு மற்றும் காணி அமைச்சின் செயலாளருக்கு பிரதமர் அலுவலகத்தினால் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் ஆர் சிறிவர்தன என்பவர் கையொப்பமிட்டுள்ளார். மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷன் sri lanka அலுவலகத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் தற்போது சாகல என்ன கூறுகிறார்?
Temple trees Colombo three. දැන් මොකෝ කියන්නේ සාගල මහත්තයෝ?
தற்போது சாகல என்ன கூறுகின்றார் என்று விமல் வீரவங்ச கேள்வி எழுப்பியிருந்தாலும் அமைச்சர் சாகல ரத்நாயக்க இதுவரையில் அதற்கு பதில் வழங்கவில்லை. எம்சிசி எனப்படுகின்ற millennium challenge corporation, M C C என்றால் என்ன? குறிப்பாக இந்த மிலேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன் என்ற எம்சிசி நிறுவனம் இலங்கையிலே பல செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக தற்பொழுது கூறப்படுகின்றது. இந்த எம்சிசி நிறுவனம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஸ்தாபிக்கப்படுகின்றது. குறிப்பாக வறுமையை ஒழிக்கும் நோக்கிலே இந்த எம்சிசி நிறுவனம் ஸ்தாபிக்கப்படுகின்றது. இந்த எம்சிசி நிறுவனம் இலங்கையோடு எவ்வாறு தொடர்புபடுகின்றது என்ற விடயத்தினை நாங்கள் ஆராய்கின்ற பொழுது இலங்கையிலே காணி மற்றும் அதே போன்று போக்குவரத்து விவகாரங்கள் தொடர்பிலான செயற்பாடுகளில் இந்த எம்சிசி நிறுவனம் தொடர்புபட்டுள்ளதாக தற்பொழுது அறிய கிடைக்கின்றது. குறிப்பாக அண்மையிலே வெளியிடப்பட்டிருந்த ஒரு அறிக்கையிலே அமெரிக்க தூதர் வெளியிட்டிருந்த அறிக்கையிலே குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், இலங்கையிலே மிலேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன் என்ற இந்த நிறுவனம் குறிப்பாக காணி மற்றும் போக்குவரத்து விவகாரங்களிலே அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் நிதியுதவி வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இது அமெரிக்க தூதுவரை எம்சிசி அதிகாரிகள் சந்தித்ததன் பின்னர் அமெரிக்க தூதர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த காணி விவகாரத்திலே காணி விவகாரங்கள் தொடர்பிலே உதவி புரிவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருந்தாலும் எந்த விடயங்கள் என்பதனை தெளிவாக குறிப்பிடுவதில்லை. விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா அல்லது மீனவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா போன்ற விடயங்களை இவர்கள் தெளிவாக குறிப்பிடுவதில்லை. ஆகவே நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த காணி விவகாரங்கள் தொடர்பிலே தற்பொழுது இடம்பெறுகின்ற விடயங்கள் தொடர்பிலே நாட்டு மக்களுக்கு தற்பொழுது சந்தேகம் ஏற்படுகின்றது. அமெரிக்கா இவ்வாறு தலையிடுகின்றது, என்ன நடைபெறுகின்றது என்ற போன்ற விடயங்கள் தொடர்பிலே தற்பொழுது நாட்டிலே சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாட்டிலே அண்மையிலே ஆட்சி மாற்றத்தின் பின்னர் புதிய ஒரு பிரதமர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காணி தொடர்பிலே இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
පහුගිය සතියේ අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කළ ඉඩම් පිළිබඳ විශේෂ විධි
காணி தொடர்பான விதிமுறைகளுக்கான சட்டமூலம் மற்றும் காணி வங்கியை நிறுவுவதற்கான சட்டமூலத்திற்கான அமைச்சரவை பத்திரம் கடந்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. நான் கடும் ஆட்சேபனையை வெளிப்படுத்தியமையால் அது பிற்போடப்பட்டது. அமைச்சரவையில் உள்ள பெரும்பாலானோர் இந்த இரண்டு சட்டமூலங்களையும் எதிர்க்கின்றனர். கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட காணி விதிமுறை சட்டமூலம் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்டு பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்பட்டால் எமது தாய்நாட்டின் அனைத்து காணிகளும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு எந்தவொரு இடையூறுமின்றி பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை உள்ளது. டி எஸ் சேனாநாயக்க, காமினி திசாநாயக்க, பண்டாரநாயக்க போன்றோர் ஆரம்பித்த பாரிய விவசாய திட்டம் அனைத்தும் அழிவடையும். இந்த நாட்டின் காணி உரிமை தொடர்பான இந்த காணி சட்ட மூலத்தை முழுமையாக நாம் நீக்க வேண்டும்.
සම්පූර්ණයෙන්ම අපි ඉවත් කළ යුතු වෙනවා.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவும் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்றால், வேறு ஒரு நாட்டினால் எமது சொத்துக்களை சூறையாட முடியாது என்ற விடயத்தினை முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்னவென்றால், குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் சட்ட வரையறையை தாண்டி குறுக்கு வீதியூடாக குறுக்கு மார்க்கத்தினூடாக நாட்டிலே சில விடயங்களிலே தலையிட முனைய மாட்டார்கள். அது இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய சட்ட வரையறையை சட்ட பின்புலத்தை நோக்கி அந்த சட்டத்தின்படி செயற்படத்தான் அவர்கள் அந்த நாடுகள் முயலும். குறிப்பாக அண்மையிலே இலங்கையிலே காணி வங்கி சட்டம் போன்ற சில சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆகவே இவ்வாறான சட்டங்கள் மூலம் யாராவது ஒருவர் எமது நாட்டின் சொத்துக்களை அமெரிக்கா போன்ற வேறு நாடுகளுக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளாரா என்ற சந்தேகம் நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுகின்றது. இந்த சந்தேகம் எழுவதற்கான காரணம், அண்மையிலே ஹம்பாந்தோட்டை மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான முதலீட்டாளரை இலங்கைக்கு அழைத்து வந்திருந்தார்கள். அந்த முதலீட்டாளர் தொடர்பிலே பாரிய ஊழல் மோசல் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. இவ்வாறான பின்புலத்தில் தான் நாட்டின் முதலீடுகள் இடம்பெறுகின்றது. ஆகவே நாங்கள் கூறுகின்ற இறுதியாக கூறுகின்ற விடயம் என்னவென்றால், எமது நாடு ஒரு சிறந்த வரலாற்றை கொண்ட நாடு. எமது நாட்டின் சொத்துக்களை வேறு நாடுகளுக்கு வழங்க முடியாது. எமது நாட்டின் சொத்துக்களை தங்களது சுய தேவைகளுக்காக தாங்கள் பணம் உழைக்க வேண்டும் என்று எமது நாட்டின் சொத்துக்களை வேறு நாடுகளுக்கு வழங்குவதற்கு யாராவது தயாராக இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு கூறுகின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், நாங்கள் எமது சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம்.
நாடளாவிய ரீதியின் மின்சார துண்டிப்பினால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலையில் தொடரும் வறட்சியினாலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் வறட்சியினால் ஒரு லட்சத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வடமாகாணத்தில் வெப்பத்துடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் சுமார் பத்தாயிரத்து எழுபத்து ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து மூவாயிரத்து நானூற்று எட்டு பேர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வசந்தபுரத்தில் வசிக்கும் சபேரியன் பீட்டர் கூலி தொழிலே இந்த குடும்பத்தின் ஜீவனோபாயம். மழை, வெயில் என இயற்கை கோரத்தாண்டவம் ஆடுகின்ற அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மூன்று பிள்ளைகளை கொண்ட இந்த குடும்பத்திற்கு தகர கொட்டிலே பாதுகாப்பு அரணாக காணப்பட்டுள்ளது. எனினும் குடிநீரை பணம் கொடுத்தே பெற்றுக்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக இவர் அங்கலாய்க்கின்றார்.
நாங்கள் இந்த ஏரியாவுக்கு பதினாலு பதினாலு பதினேழு வருஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு குடிநீர் பிரச்சனை இருக்குது. முனிசிபல் மாநகர சபையால் தண்ணி தெரியணும். ஒரு நாளைக்கு விடிய ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு தண்ணியால் சரியான கஷ்டம். பேரோ இருபது பேரோ அதுக்குள்ளே அடிபட்டு சண்டை பிடிச்சி எடுத்தால் தான் மாதம் நூற்றி இருபது ரூபா காசும் கட்டுறோம் அதுக்கு.
ஆனால் ஐந்து பேரை கொண்ட குடும்பத்தை சபேரியன் வழிநடத்துவதும் இந்த குடிசையில்தான். வறட்சியான இந்த காலப்பகுதியிலே எமக்கு குளிரூட்டிகள் இருந்தாலும் கூட வாழ்வதற்கு கடினமான சூழலிலே ஒரு நாளைக்கு தண்ணீர் குடிப்பதற்கு இவர்களுக்கு இரண்டே இரண்டு தடவைகள் தான் வழங்கப்படுகின்றன. காலையிலே இரண்டு மணித்தியாலம், மாலையிலே ஒரு மணித்தியாலம் மாத்திரம்தான் இவர்களுக்கு குடிநீர் வழங்கப்படுகிறது. அதனை விட்டால் இவர்களுக்கு வெறும் உவர் நீர் மாத்திரமே காணப்படுகிறது.
அறிவிப்பாளர்கள் இருவருக்கும் ஒரு தொழில்நுட்ப அதிகாரிக்கும் ஐந்து ஒரு நாள் போட்டிகள் மற்றும் மூன்று இருபதுக்கு இருபது போட்டிகளுக்காக இணையதள வானொலி ஒன்றுக்கு நூறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கணக்காய்வாளர் நாயகமே, இது உங்களின் கவனத்திற்கு.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.